Coimbatore இல் கம்மி பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே Duplex டைப்பில் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த 2BHK வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த மாதிரி இந்த வீட்டை பற்றி A to Z full டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Coimbatore டு Sathy Roadல Kariyampalayam ஜங்ஷன். இங்கிருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் திருமுருகன் நகருங்கிற பேரில் DTCP and RERA approved gated community layout அமைஞ்சிருக்கு. இது வந்து 7.5 acre project. Grand entrance arch, tar road, compound wall, overhead water tank, drainage system, EB and water connection, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரீ பிளான்டேஷன், இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்து ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த லே அவுட்டில் இந்த ரெண்டு வீடுமே கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு வீட்டை தான் இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 2 சென்ட், அதாவது 875 ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து 25 அடி அகலமாகவும் 35 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR, FIRST FLOORனு Duplex டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஒயிட் கலரில் பிளான் பண்ணி பார்டர்ஸ் பூரா டார்க் கிரே கலர் கொடுத்து கிரில் ஒர்க்ஸோட எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் செடிகள் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Portico சைஸ் 12க்கு 11.5. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இது வீட்டோட main door, teakwood door, east ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Living Hall சைஸ் 16க்கு 10. வீடு முழுக்க தரைக்கு 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. இது open type pooja room, north ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டால் இதில் டோர்ஸ் மாட்டிக்கலாம்.
சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் சைஸ் 10க்கு 10. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்கிறதுனால கிச்சன் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 10. இது Attached Bathroom சைஸ் 7க்கு 6. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. லிவிங் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு எக்ஸிட்டுக்கு ஒரு உட்டன் டோர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. 5.5க்கு 5 அடி சைஸில் சின்னதாக ஒரு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி பிளான் பண்ணி வாலில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கார்னரில் Outside Bathroom சைஸ் 4க்கு 4. பேக் சைடில் நமக்கு காம்பவுண்ட் வால் தேவைப்பட்டால் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு போகிற ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. FIRST FLOOR land ஆன உடனே 10க்கு 6 அடி சைஸில் லாபி. லாபியிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இது மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 17க்கு 10. டிவி யூனிட், மாடுலர் கிச்சன், ரெண்டு பெட்ரூம்ஸ்லையுமே வார்ட்ரோப் அண்ட் கபோர்ட் ஒர்க் தேவைப்பட்டால் அடிஷ்னல் காஸ்ட்டில் இவங்களே இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. அட்டாச்சு பாத்ரூமுக்கு மேலே பெரிய லாஃப்ட் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 10க்கு 4. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் மாட்டியிருக்காங்க. அடுத்து லாபிலிருந்து ஃப்ரண்ட்டில் ஓப்பன் டைப் பால்கனிக்கு என்ட்ராரோ. உட்டன் டோர் மாட்டியிருக்காங்க.
இந்த வீடு Coimbatore டு Sathy Roadல Kariyampalayamல திருமுருகன் நகருங்கிற ப்ராஜெக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 39 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.